Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையரை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அழகிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி எஸ்.கே. கருப்பு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அச்சரப்பட்டி அனிசா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய முத்தப்பட்டி தேவர் பெற்ற காலை.
இருக்க தொல்லையில இவங்க வேற.
உடச்சி நம்மள உட்கார வச்சிடாம.
கீழே இறக்கிடு, எங்க நம்மள இறக்கிட்டு போயிடாம.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அச்சரப்பட்டி அனிசா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய முத்தப்பட்டி தேவர் மன்ற காலை. அந்த காலை எதிர்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஏஎம்எஸ் என்பதை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். திருவாடானை ஏஎம்எஸ் என்பதை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்துருங்க. சீட்டி அணிகள் வீரர்கள் வீரர்கள். நம்பர் 9 வாங்க. நம்பர் 9, நம்பர் 9 மாட்டை இருந்தா விளையாடக்கூடாது இருக்கிற சொல்லியிருக்கீங்க, வந்துருங்க. நம்பர் 9 8 பேர் ஆட முடியுமா? 8 பேர் ஆடணும். சீட்டி அணிகள் மாட்டை இருந்து ஏற்கனவே சொல்லியிருக்கு விளையாடக்கூடாது. சீட்டி அணிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த உட்காந்துருக்க, உட்காந்துருக்க. நம்பர் 9 உட்காந்துருக்க. சீட்டி அணிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சில அப்படி உட்கார்ந்துருக்க. நம்பர் 9 உட்கார்ந்துருக்க. 8 பேர் ஆடணும். உட்கார்ந்துருக்கா. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிற விதிமுறை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறதா. சீட்டி அணிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து.
ஏயா கத்துற?
சீட்டி அணிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் அருந்து. ஆக்கம் ஊக்கம் பள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிய மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, பாடுபுலி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையின் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி SK கருப்பர்கள் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிகள், வீரர்கள் வீரர்களை காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. கவனமாக விளையாடுங்க. ஒன்றும் அவசரம் இல்லை. 25 நிமிடம் இருக்கு. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போ கவனம் தூக்கிட்டு போங்க. காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறது சப்ஸ்டியூட் பண்ணிக்கங்க. பத்தாள் உட்காந்துருக்க, பத்தாள் உட்காந்துருக்க சப்ஸ்டியூட். ஒரு போன் கீழே விழுந்துச்சு, அவர்கிட்ட பார்த்துட்டு இருங்க. சீட்டி அடிக்கிற வீரர்கள் வீரர்களை சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. மீண்டும் அந்த வீரர் இறங்க முடியாது. சீட்டி அடிக்கிற வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாக. ஸ்டேஜ் முன்னாடி போறாங்க. வேற கவனம் விளையாடுங்க. 25 நிமிடம் இருக்குது. அத்தனை அவசரம் இல்லை. சீட்டி அடிக்கிற வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி SK கருப்பர் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிவிட்ட, காலங்கள் கடந்துவிட்டன. அதை சப்ஸ்டியூட் உட்கார்ந்து கீழே ஸ்டேஜ் பிரேக்கில் உட்கார்ந்து சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க. சீட்டியடிகள் வீரர்கள் வீரர்களை, சீட்டியடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
அனைத்து சுற்று மாடுகளுக்கு சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ஏழாத்தங்குடி ஆர் சிவா தீபா அவர்கள் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக ஏ ஆத்தங்குடி ஆர் சிவா தீபா ஒன்றிய கழக செயலாளர் இவர்கள் அனைத்து சுற்று மாடுகளுக்கு ரூபாய் 201 சிறப்பு பரிசு செய்திருக்கிறார்கள். இங்கு வருகின்ற அனைத்து சுற்று மாடுகளுக்கு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் சார்பாக இளைய ஆத்தங்குடி திருப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ஆர் சிவா தீபம் சார்பாக ரூபாய் 201 201 அனைத்து மாநிலங்களுக்கும் 201 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்பர் 8 உட்காரு. நம்பர் 8 உட்காரு.
சப்ஸ்டியூட்
அப்ப வெளியில போயிட்டு உள்ள வரக்கூடாது. அப்ப
அந்த முன்னாடி உட்கார்ந்து பேரிகார்டு தள்ளி போங்க.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
அப்ப சத்துரு தனியா உட்காருங்க, மத்தாளு தனியா உட்காருங்க. யாரு சத்துரு, யாரு யாரு வேடிக்கை பார்க்கணும்னு தெரிய மாட்டேங்குது. சத்துரு தனியா உட்காருங்க. தம்பி, சத்துரு தனியா உட்காரு. அந்த கேமரா பக்கம் போயிருங்க. சத்துரு தனியா உட்காருங்க. யாரு சத்துரு, யாரு செயலாளர் தெரிய மாட்டேங்குங்க. விழாக்கள் சரி பண்ணுங்க. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட காளையார் கோவில் நகர் IOB பாலாவரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த வெள்ளூர் நாடு அருள்ச்சி மண்டகரமசாமி கோவிலோடு காலையோட வந்த ரெண்டு சிறுவர்கள் காரணமா வண்டி கொண்டு ரெண்டு சிறுவர்கள். சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையார், சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வளர்த்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காளையார் கோவில் நகர் என்றாலே மாமன்னர் பக்க பாண்டியன் ஓங்குகிறார்.
வெள்ளையரை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
காளையார் கோவில் நகர் IOB பாலாபுரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையில் நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா?
அளவில் வேட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அன்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அன்னை சொல்லுக்கு தீவிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
ஆட்டக்குள்ளியிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆங்கில உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நடைபெற்றது.
யார் களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அச்சரப்பட்டி அனிசா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய உத்தம்பட்டி தேவர் மன்றம் காலை. அந்த காலை நிறுவுவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் ஏஎம்எஸ் நண்பர்கள் விரைவாக நிலைக்கிறார்கள்.
எங்கள் தலைமையிலே திருவிழாவை சிறப்பிக்க வருகின்றார் தமிழ்நாடு வடமண்டல சங்கத்தினுடைய மாநில ஆலோசகர் முக்குலத்தோர் விரோத விளையாட்டு கழக தலைவராகிய பாகை மான்கோட்டை நாடு பாகை ஏரி செல்வ கணேசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மரியாதை சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா?
அளவில் வேட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அன்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லை உளுந்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே வடமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் IOB பாலா அவரது காலை.
கோவில் நகர் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உத்தம்பட்டி எஸ்கே கருப்பர் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
உத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பாலா அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பர் நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளைகளை முகத்தால் அடித்து விரட்டிய வீர அவந்தி வேலுநாச்சியார் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்டார். மாமல்ல மருது பாண்டியர்கள் நோக்கினார். காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்கள் விசில் சத்தமாக பொருத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஊக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருவி ஓட்டமா,
இறுதி ஆட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அன்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தாழ விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லை விழுந்து தீ ஏறி என்ற ஒற்றை காளையா,
மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழ மாற்றம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாங்கள் எல்லாம் தமிழர்கள் தானே என்ற வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம். தமிழ் மண்ணையும் தமிழ் மொழியையும் தமிழரின் வீரத்தையும் தமிழரின் தன்மானத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை ஆண் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் என்ற உண்மையை மதித்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்க வடங்கள் பயின்று தாய்க்கு புறப்பட்டாமல் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மனதிலே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
உத்தம்பட்டி எஸ்கே கருப்பர் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்க்கிறார்.
IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வீராதி வீரரையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையார் சிறப்பு மிக்க வீரர்களா, காலை நடந்து விட்டதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஊக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
உத்தம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டால் காலங்கள் கடந்து விட்டால்
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமாக.
நேரங்கள் நெருங்கிவிட்டால் காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கத்தை ஊக்கத்தை அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
அதிக வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் பறக்கின்றது.
ஆத்தங்குடி மண்ணிலே காலையில் சிறு சிலிர்க்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
உயிர்ப்பான ஒன்பது நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி வேட்டு.
ஆடவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி வேட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பலம் வைத்து, பலத்தை கிளை வைத்து, கிளையை வலு வைத்து, வலுவில் வளம் வைத்து, கண்ணில் ஒளி வைத்து, கொம்பில் பலம் வைத்து, ஒருவர் சூடேற்றி, ஐவர் துணை போற்றி, இருவர் கரம் பற்றி கால்கள் தலையெதிர கண்கள் ஒளி சிதற, உன்னை தொடுவோர் கைகள ஆடுவோர் சிலை உதிர, சட்ட உடம்புக்கு வெற்றி பரிசளிக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு தாவணி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்க வீரர்களுக்கு காலையில் கொம்புகள் கண்ணில் கைகள் புரிதல்லா. இருமலை நடுவே உறவாத வீரனுக்கு தீவு கட்டி அழைக்க இது ஒன்று புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
உத்தம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை பைக் அடங்கியிருப்பார். கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். அந்த காளையார் கோவில் நகர் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்டார். மாமல்ல விருது பாண்டியன் ஓங்கிறார். காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அவர்கள் நடந்து விட்டனர்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் வாட்டை குதிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மண் கண்ட வீர வந்து சொல் கொண்ட வீரர் இன்று நரவாத ஓட்டம் என்றென்றுமென சீவி நிற்கும் காளையார் கோவில் காளையின் கொம்பு அழகிறார். அதை ஏறுகின்ற மார்புக்கும் உத்தம்பட்டி வீரர்கள் சிறப்புடார். எனதானவருக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடு காளையா இல்லை குலவானவருக்கு தோழராய் தோல்வதற்கும் காளையர்களா? தம்பி உட்காருங்க.
உட்கார்ந்து போய் எந்திரிச்சு அப்படி உட்கார்ந்து ஓரமா போய் உட்கார்ந்து.
ரெஸ்ட் எடுக்கிறதா வெளியில போய் உட்காந்துக்கலாம். வெளியில போட்டு உட்காந்துக்கலாம். கைதட்டுகள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்க மருந்தா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆகிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
ஆடு போட்டு நமதாட்டம்.
அகத்தி சேரோ அடுத்தது.
மூத்தோர் முன்னிற்கார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்கள்
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.